Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Madras High Court எக்ஸாமுக்கான டெஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் டெஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் பார்த்துருக்கோம். நம்மளோட பிளேலிஸ்ட்டில் M H C அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த தேர்வை நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சைடில் ஒரு நோட் வச்சுட்டு நான் கொஷின் சொல்லும்போது ஆன்சர் என்னன்றதை அந்த நோட்டில் நோட் பண்ணிக்கணும். நான் ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டாக இருந்தால் டிக் பண்ணி ஒரு மார்க்கை கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இந்த தேர்வை எழுதணும். கடைசியில் நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து வீடியோ வடிவில் நடைபெறக்கூடிய வீடியோ டெஸ்ட். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இது தேர்வு இருபத்தி ஐந்து. இதுக்கான தேர்வு போ பாடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் பத்தாம் வகுப்பில் இயல் ஒன்பது. வாங்க பார்க்கலாம். சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஜெயகாந்தனின் புதினம் எது? ஆன்சர் சில நேரங்களில் சில மனிதர்கள். தர்மார்த்தங்களை உபதேசிக்கவே டேஸ் பாரதத்தை எழுதியவர். ஆன்சர் வியாசர். தர்மார்த்தங்களை உபதேசிக்கவே வியாசர் பாரதத்தை எழுதினார் அப்படின்னு வந்திருக்கணும். இது கம்ப்ளீட் சேனல்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மூன்றாவது கேள்வி, நாற்பொருட் பயத்தலோடு. இதில் நாற்பொருட் என்பது எதனை குறிக்கிறது? ஆன்சர் அறம், பொருள், இன்பம், வீடு. நாகூர் ரூமி முதன் முதலில் எழுதிய இதழ் எது? ஆன்சர் கணையாழி. கிறித்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? ஆன்சர் திருமுழுக்கு யோவான். அரசு பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்து பணியை மேற்கொண்டவர் யார்? ஆன்சர் கு அழகிரிசாமி அவர்கள். டேஸ் வரிசையில் மூத்தவர் அழகிரிசாமி ஆவார். ஆன்சர் கரிசல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர் அழகிரிசாமி. ஆலங்கானம் என்ற இடம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் திருவாரூர். மகளுக்கு சாரி மக்களுக்கு அழகு சேர்ப்பன எவை? ஆன்சர் அணிகலன்கள். கோவலனும் கண்ணகியும் டேஸ் நகருக்குள் சென்றபோது கொடிகள் அசைந்தன. ஆன்சர் மதுரை. மதுரைக்குள்ளே போகும்போது தான் வாரல் என்பன போல் அசைத்து கை காட்ட அப்படின்ற மாதிரி வரும். அதாவது வந்து கொடி வந்து காற்றில் அசைகிறதுன்றது இயல்பான ஒன்று. ஆனால் வந்து கரெக்டாக கோவலனும் கண்ணகியும் மதுரைக்குள்ளே வரும்போது வர வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் கொடிகள் அசைஞ்சதாக வந்து ஒரு குறிப்பை ஏற்றி எழுதியிருப்பார் இளங்கோவடிகள் அவர்கள். ஸோ வந்து இதில் மொத்தம் வந்து மூன்று இது இருக்குது. அவங்க பிறந்தது புகார் காண்டம். மதுரையில் வந்து அவங்க வாழ்கிறதுக்கு போயிருப்பாங்க. மதுரையில் வந்து கோவலனை இழந்த பிறகு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கண்ணகி அவர்கள் மதுரையை எரித்து விட்டு அங்கிருந்து வஞ்சிமா நகரத்துக்கு போயிருப்பாங்க. ஸோ இந்த மூன்று காண்டங்கள் அமைஞ்சிருக்கும்.
தீவக அணி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூன்று. அந்த மூன்று வகைகள் என்னென்ன அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பன்னிரெண்டாவது கேள்வி, நிரல் நிறை அணி. இதில் நிறை என்பது எதனை குறிக்கிறது? இந்திரா வராது, இந்திரா வரும். ஓகேங்களா? ஸோ நிரல் நிறை இந்திரை தான். ஓகேங்களா? ஸோ இங்கே தவறாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ இறைன்றது எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் நிறுத்துதல் அப்படின்றத குறிக்கும். இந்த நிரல் அப்படின்றது வரிசை அப்படின்றத குறிக்கும். அதாவது வரிசையாக நிறுத்துதல் அப்படின்றதா பொருள். அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், அன்பும் அரணும் அப்படின்றதுல கீழே பண்பும் பயனும்னு இருக்கும். அன்புக்கு நேராக பண்பு, அரணுக்கு நேராக பயன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து வரிசையாக நிறுத்தி கூறப்பட்டிருக்கும் அப்படின்றதான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. தேம்பாவணி ஒரு டேஸ் காப்பியம். ஆன்சர் பெருங்காப்பியம். உங்களுக்கான கேள்வி, எந்த நாடக நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார் பாரதிதாசன் அவர்கள்? தேம்பாவணியை இயற்றியவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். ஜி போப் அவர்கள் கனடாவில் பிறந்தவர். கால்டுவெல் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலை வந்து வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து நம்மளோட மொழி வந்து தனித்து இயங்கக்கூடிய ஒரு திறமை இருக்கக்கூடிய மொழி அப்படின்னு சொல்லி முதல்ல நல்லா வந்து ஒரு ஓங்கி ஒழிச்சு ஒரு இதாக வந்து எழுதி கொடுத்தவரும் இவரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ குறிஞ்சி பாட்டினுடைய ஆசிரியர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கபிலர் அவர்களை சொல்லலாம். இஸ்மத் சன்னியாசி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் தூய துறவி. இஸ்மத் சன்னியாசி என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணும்போது இஸ்மத் சன்னியாசி என்று அழைக்கப்படுபவர் ஃபுல்லாக டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஆன்சர் தெரியாமல் பார்க்குறவங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறது வந்து ஆன்சர் மட்டும் போட்டிங்கன்னா அது எந்த கொஷினுக்காக ஆன்சர் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தம் வந்து பதினைந்து கேள்விகள் இருக்குது. இந்த தேர்வை எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் பதினஞ்சு கேள்விகளுக்கு எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து வரப்போகுது. ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் டெஸ்ட் பேட்சோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.